இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ் நகரிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் கிழக்கே விளங்குவது சிறப்புமிகு மட்டுவில் கிராமமாகும். சாவகச்சேரி நகரிலிருந்து கிட்டத்தட்ட 3 மைல் தொலைவில் உள்ள வரலாற்று பழமை கொண்ட ஓரிடம். மிகவும் புகழ்பெற்ற பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் இங்குதான் அமைந்திருக்கிறது. தென்மராட்சி மருதநில பிரதேசமாகும். பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி என்பவற்றால் வளர்ந்து கலை கலாசாரத்துறையிலும் தாய் தெய்வ வழிபாட்டிலும் மக்கள் திளைத்துள்ள பிரதேசமாகும். முக்கனிகள் எனப்படும் மா, பலா, வாழை என்பவற்றிற்கு பெயர் பெற்ற இப்பிரதேசம் இனிமையும் செழுமையும் நிறைந்தது. சுமார் 5875 ஏக்கர் பரப்பளவை கொண்டு காணப்படும் இப்பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களை புரியும் தொழிலாளர்கள் வாழ்கின்றனர். பொதுவாக விவசாயமே இக்கிராமத்தவர்களின் முதுகெலும்பாகும். கைத்தொழில் என்ற நிலையில் குடிசை தொழில்கள் பல இங்கு காணப்படுகிறது. மட்டுவிலில் பிறந்து பண்டிதமணி சி கணபதி பிள்ளை, சிவலிங்கம் சிவானந்தன் உள்ளிட்ட பலர் மண்ணுக்கு பெருமை சேர்த்தனர். பொருளாதார பயிராக தென்னை நன்கு பயன் தருகிறது. கற்பகதிரு என்ற நிலையில் 1000 காலத்து பயிராக பனைமரங்கள் நன்கு வளர்ந்து நிற்கிறது. வில்லென்ற சொல்லுக்கு குளம் என்ற பொருளில் நீர்நிலைகளை கருத பயன்பட்டுள்ளது. அந்த வகையில் மட்டுவில் என்பதை எடுத்து நோக்கினால் மட்டு என்பது தேனென்ற பொருளில் வழங்க காணலாம். இப்பிரதேசத்தில் தாமரை நிறைந்த தடாகங்கள், பொய்கைகள் காணப்பட்டன. இவ்வாறு தேனும் பொய்கையும் சேர்ந்து தேன் பொய்கை எனும் பொருள்பட மட்டுவில் என அழைக்கப்படுகிறது. இங்கு பெருங்குளம், நெனியன்குளம், சிலுவில் குளம், அம்பலந்துறை குளம், நுணாவில் குளம், மருதங்குளம் போன்ற இடப்பெயர்களை இன்றும் காண முடிகிறது. அத்தோடு கிராமம் முன்பு காடாக இருந்ததால் தேன் மிகுதியாக சேகரிக்கப்பட்டதென்றும் இன்றும் தேன் சேகரிப்பாளர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் இருக்க காண முடிகிறது. மட்டுவில் கிராமம் சந்திரபுரம் என முன்னர் வழங்கியிருக்க வேண்டும் என்பதை மட்டுவிலை பிறப்பிடமாக கொண்ட உரையாசிரியர் வேற்பிள்ளை பாடிய ஈழமண்டல சதக்கம் மூலமாய் அறிய கிடைக்கிறது. அந்நியராட்சி காலத்தில் இப்பெயர் மட்டுவிலாக மாறியிருக்க வேண்டும். சோழர் காலத்தில் இவ்விடம் மட்டிவால் என்ற பெயரால் அழைக்கப்பட்டமை மூன்றாம் ராஜராஜ சோழனின் திருவாலங்காட்டு கல்வெட்டு ஒன்றினால் அறிய முடிகிறது.
மட்டுவிலில் உள்ள கோவில்கள் பன்றித்தலைச்சி அம்மன் கோவில், கல்வத்தை சிவன் கோவில் ஆலயங்கள் முக்கிய வரலாற்று தொன்மை மிக்கது. மட்டுவிலில் J313 கிராம சேவகர் பிரிவில் சாவகச்சேரி பகுதியிலிருந்து கனகம்புளியடி சந்தியூடாக மட்டுவில் நோக்கி செல்லும் பாதையிடையில் தான் இவ்வாலயம் அமைந்திருக்கிறது. பன்றித்தலைச்சி அம்பாள் ஆலயம் 1750ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திருநாகர் கதிர்காமர் என்பவரால் வைரக்கற்கள், அதாவது வெள்ளைக்கற்கள் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டதாக ஆலயத்தின் மூலஸ்தானத்தின் பின்புறமாக பித்தளையில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் சான்று பகர்கிறது. ஆலயத்திற்கு வருகை தரும் அடியவர்கள் நீராடுவதற்கு வசதியாக ஆலயத்தின் தெற்கு பக்கத்தில் பல அடி நீளம் அகலமுடைய தீர்த்தக்கேணி அமைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பொங்கி அம்பாளுக்கு நிவேதித்து வரும் அடியவர்களுக்கு இஷ்ட சித்திகளை அம்பாள் வழங்குவது வழமை. முற்காலத்தில் அம்பாள் மட்டுவில் பகுதியில் இயற்கை வனப்பு நிறைந்த கிராமத்தில் உறைந்து பல அற்புதங்களையும் அருளாட்சிகளையும் வழங்கி வந்ததாக வரலாறுகள் கூறியிருக்கிறது. மட்டுவில் பன்றித்தலைச்சி அம்மன் கோவில் யாழ்ப்பாண குடாநாட்டில் உள்ள வரலாற்று புகழ்மிக்க ஆலயங்களுள் ஒன்றாகும். வயலும் வயல் சார்ந்த இடத்தில் மருத மரமும் புளிய மரமும் ஓங்கி வளர்ந்த பகுதியில் இவ்வாலயம் அமையப்பெற்றுள்ளது. இவ்வாலயத்தில் பறையடிக்கும் பக்தனொருவன் குலத்தொழிலான புலைத்தொழிலையும் செய்து வந்தான். அன்றொரு நாள் அவன் எறிந்த கூரிய ஆயுதம் இலக்கு தவறியோ அல்லது திருவருட்செயலாகவோ பசு ஒன்றின் மீது பட்டது. உடனே அப்பசு துடிதுடித்து இறந்து போனது. அம்மன் மீது அளவற்ற பக்தி கொண்ட அந்த பக்தன் வருந்தி பின்னர் தெய்வத்தின் துணை இருக்கிறதே என்ற துணிவோடு அந்த பசுவை ஆலயத்தின் தென்கிழக்கு பகுதியில் புதைத்து விட்டார். நடந்த சம்பவத்தை எப்படியோ தெரிந்து கொண்ட மாட்டுச் சொந்தக்காரன் பக்தன் மீது நடவடிக்கை எடுத்தார். பசுக்கொலை புரிந்த பாதகத்திற்காக தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு பயந்த பக்தன் தனக்கு அபயம் அளிக்கும்படி அன்னையிடம் வேண்டினான். அன்றிரவு அடியவனின் கனவில் முதிய விதவை கோலத்தில் காட்சி கொடுத்த அம்மை நாளைய தினம் பன்றி எச்சங்களையே புதைத்ததாக சொல்லச் சொன்னதாகவும் மாட்டுத்தலை புதைக்கப்பட்ட இடத்தில் பன்றித்தலையே கிடைத்ததாகவும் தேவிக்கு பன்றித்தலைச்சி என்ற பெயர் அதனால் ஏற்பட்டதாகவும் மரபுரைகள் சொல்கிறது. தனது பக்தனுக்கு கிழக்கோலத்தில் கனவில் காட்சி கொடுத்த காரணத்தினால் அன்னையை பற்றி பேசும்போது கிழவி என்றே குறிப்பிட்டு பேசுவோர் மட்டுவிலில் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். பங்குனி திங்கள் ஆட்சிக்கு எவ்வளவு முக்கியமோ அதே பொங்கலில் வரும் முட்டிக்கத்தரிக்காயும் மட்டுவிலுக்கு மட்டுமே தனிச்சிறப்பானது.
அயல் கிராமங்களிலிருந்தும் மட்டுவில் அம்மன் கோவில் பொங்கலுக்கு பல வகையான மாட்டு வண்டில்களில் வருவார்கள். 60ஆம் ஆண்டுகள் வரை இது ஒரு கண்கொள்ளா காட்சி. பொங்கலுக்கு உவப்பான கறி மட்டுவில் முட்டி கத்தரிக்காயில் ஆக்கிய வெள்ளைக்கறியே. வெள்ளைக்கறி என்றவுடன் தேங்காய்பால் சேர்க்க வேண்டும் என்று எண்ணக்கூடாது. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயத்துடன் கல்லுப்பு மட்டும் சேர்க்கப்படும். சிவத்த பச்சை அரிசி பொங்கலுடன் மட்டுவில் தண்ணீரில் அவிந்த முட்டி கத்தரிக்காய் கறியின் சுவை அலாதியானது. வயல் காணிகளில் முட்டி கத்தரிக்காய்கள் அபரிவிதமாக விளைந்தது. எல்லோருமே பெருமைப்படும் விடயங்களில் இதுவும் ஒன்று. கோடை காலத்தில் பங்குனி மாதம் தொடக்கம் முட்டி கத்தரிக்காய் அறுவடை செய்யப்படும். வேறு இன கத்தரிகள் மட்டுவில் கிராமத்தில் குறைந்த அளவிலேயே பெரிதாக பயிரிடப்படும் என்றும் இதற்கான அறிவியல் காரணத்தை மட்டும் விவசாயிகள் அனுபவ ரீதியாக தெரிந்து வைத்திருப்பதும் தனி ரகம்.